படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி, நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் பில் இல்ல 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 அது நான் செய்த வேலை நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் போல இல்ல இல்ல நீர் ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ. சரி, நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஆ, ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏன் முந்தி ஜெப்னா கேட்ட செருப்படி வேண்டாங்க பெண்கள்கிட்ட நீங்க அடி வேண்டீங்க பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளும், உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு ரெண்டு கோடி இருபது.
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனா அடி வேண்டைக்க படிக்க இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது அது அது
அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விள விட்டுருக்கேன் சொல்லுங்க.
நீங்க மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்திய நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அடி வந்து கொண்டு போவார்.
மைக் நிப்பாடுமா,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
ஒரு அமைச்சர் அடே பிடின்னு கத்துவேன். நான் கதைச்சுனா நான் யாரையுமே வாங்க கொண்டு தான் கதைச்சேன். நான் யாரையுமே அடே பிடின்னு கத்தையில, பொத்தடா வாயின்னு கத்தையில. அந்த புத்தகம் இந்த புத்தகத்துக்குள்ள கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லலாண்டா. இந்த என்ன அடிப்படையில இந்த புத்தகத்தை நீங்க அடைச்சீங்க? சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு நாற்பத்தி ஐம்பத்தி மூணு மில்லியனும் மாறி சொல்றேனோ தெரியல, எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை. மொத்தமா தொண்ணூற்றி மூணு. அதுல தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு நாற்பது மில்லியன் கொடுத்ததையும் அரசாங்கம் வந்து காவாலிகள் இல்லாம போய் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள். ஆனா இந்த என்பிபி அரசாங்கம் வந்து திருப்பியும் ஒரு நாலு காவாலிகளை தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கின்ற. ஏனென்றால்